கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு கூடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்ததாமே நிறைவான நன்மைகளினாலே நிரப்புவாராக. கர்த்தருக்குள்ளாக நாம் தொடர்ந்து பலப்படுவோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அப்பா துதிக்கிறோம் தகப்பனை, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த செய்தி வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தி வேலையிலே கர்த்தராகிய தேவன் நீர் எங்களோடு கூட பேசும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களுக்குள்ளாக இருந்து பேசுகிறார் என்ற வசனத்தின்படியாக ஆவியானவர் அப்பா எங்களுக்குள்ளாக இருந்து நீ பேசும்படிக்காக, காரியங்களை விளக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருக்குள்ளாக நாங்கள் இன்னும் ஒருபடி முன்னேறி செல்வதற்கு இந்த செய்தி பிரயோஜனமுள்ளதாக அமையட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தூய பிதாவே, ஆமென். இந்த நாளிலே நாம் செய்திக்கென்று எடுத்துக்கொண்ட வசனம் ஆதியாகமத்தின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள எல்லா படைப்புகளையும் படைத்துட்டு இறுதியாக மனிதனை படைக்கிறார். மனிதனை படைப்பதற்கு முன்பதாக தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இருபத்தி ஆறாம் வசனம், அதுதான் இப்பொழுது நம்ம வாசித்த வசனம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஆதியாகமம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வசனம் மனுஷனை தேவன் எவ்வாறு உண்டாக்கினார் என்ற விளக்கத்தை கொடுக்கிறது. இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை நம்ம வாசிப்போம் என்றால் மனிதன் எப்படியெல்லாம் தேவனால் உண்டாக்கப்பட்டான் என்பதை குறித்து நமக்கு விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டாம் அதிகாரம் நாலு முதல் இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள வசனங்கள் மனிதர்களின் படைப்பு, சூழ்நிலை இதை பற்றிய இன்னும் அதிகமான விவரங்களை குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு விளக்கங்களும் ஒன்றை ஒன்று பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதன் மூலமாக நம்ம அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதாவது தேவனாகிய கர்த்தர் மனிதனை படைக்கும்போது எப்படி படைத்தார்? அவனை ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ ஆணும் பெண்ணும் சிருஷ்டிக்கப்பட்டதே தேவனுடைய ஒரு சிறப்பான படைப்பு தான். மற்ற தாவரங்கள், விலங்குகள், ஊரும் பிராணிகள், நீர்வாழ்வு மிருகங்கள் எல்லாவற்றையும் படைக்கும்போது உண்டாக கடவது, உண்டாக கடவது, உண்டாக கடவுதுன்னே சொல்லி படைச்சார். ஆனால் பாருங்க, மனிதனை மட்டும் படைக்கும்போது என்ன பண்ணாராம்? அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தின்படியாக மனிதனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி மண்ணை எடுத்து மனிதனுக்கு ஒரு உருவை கொடுத்து அவனுடைய நாசியிலே தேவனுடைய ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ இதுவே வந்து ஒரு சிறப்பான ஒரு படைப்பு தான். இது வந்து பரிணாமத்தால் ஒருபோதும் உண்டானதல்ல. ஸ்கூலில் படிக்கிறப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்க? மனிதன் குரங்கிலிருந்து உண்டானவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒருபோது பரிணாமத்தால் மனிதன் உண்டாக்கப்படவில்லை, பரிணாமத்தால் தோன்றினவனும் அல்ல, அவன் தேவனால் உண்டாக்கப்பட்ட ஒரு சிறப்பான படைப்பு என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இதே ஆதியாகமம் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு. தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். தேவன் என்ன பண்ணாராம்? தம்முடைய சாயலாக அவருடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார், அவனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார், தேவ சாயலாகவே அவனை சிருஷ்டித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ தேவ சாயலாக ஒரு மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டது என்பதே மிக பெரிய ஒரு சிறப்பான படைப்பு தான். இது முதல் காரியம். இதுலேயே மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டிக்கப்பட்டதை குறித்து சுவிசேஷத்திலையும் மத்தேயும் மார்க்கெல்லாம் வந்து விளக்கியிருக்காங்க. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம், அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும். ஆதியிலே மனுஷனை உண்டாக்கினவர் எப்படி உண்டாக்கினார்? அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். இதே வசனம் மார்க்கு எழுதின சுவிசேஷத்தில் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலையும் நம்ம பார்க்க முடியும். மார்க்கு பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஆயிலும் ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்த தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். அப்போ ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்த தேவன் எப்படி உண்டாக்கினாரா? ஆணும் பெண்ணுமாக அவர்களை உண்டாக்கினார். அப்போ தேவன் தான் மனிதனை உண்டாக்கினார். ஒருபோதும் குரங்கிலிருந்து உண்டானவன் மனிதன் அல்ல. அதெல்லாம் தவறான காரியம். இரண்டாவது, ஆணும் பெண்ணும் தேவனுடைய சாயலாகும். முதலாவது நம்ம பார்த்தோம், மனிதனை உண்டாக்கினவர் தேவன் தான் என்பதற்கு வசன ஆதாரங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். அடுத்தது, அவனை தேவனுடைய சாயலாகவும் தேவனுடைய ரூபத்தின்படியையும் உண்டாக்கினார். இந்த சாயலின் அடிப்படையில் அவர்கள் தேவனோடு தொடர்பு கொள்ளலாம், உறவு வைத்து கொள்ளலாம். இப்போ பாருங்க, விலங்குகள், பறவைகள்லாம் தேவனோடு கூட என்ன செய்ய முடியாது? பேச முடியாது, உறவாட முடியாது. ஆனால் தேவனுடைய சாயலின்படி படைக்கப்பட்ட மனிதன் தேவனோடு கூட என்ன செய்ய முடியும்? பேச முடியும், உறவாட முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கலாம், மிருகங்களுக்கு வாய் பேச முடியாது, ஆனால் அவைகள் என்ன செய்யும்? சத்தமிடும். நாய் வந்து குரைக்கும், நரி வந்து ஊளையிடும், பூனை கத்தும், இந்த மாதிரியான காரியங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் நாம் பேசுவது அவைகளுக்கு புரியாது, அவைகள் பேசுவது நமக்கு புரியாது. ஆனால் தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் ஒருவருக்கொருவர் நாம் பேசுவது ஒருவருக்கொருவர் நாமளும் புரிந்து கொள்ள முடியும். நாம் பேசுவதை தேவன் என்ன செய்கிறார்? கவனித்து கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். மனுஷர்கள், தேவனுடைய தாசர்கள் பூமியில் பேசிக்கொள்வார்களாம், கர்த்தர் அதை கவனித்து கேட்பார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்போ பாருங்க, மனிதர்கள் பேசுவதை தேவன் கவனித்து கேட்கிறவராக இருக்கிறார். அதை போல நாம் வேத வசனங்களை படிக்கும்போதோ அல்லது தனிப்பட்ட தியானத்தில் நம்ம அமர்ந்திருக்கும் போதோ தேவன் பேசுவதை நம்மால் காதால கேட்க முடியும், மனதால் உணர முடியும். அப்போ தேவனுடைய சாயலாக நம்ம படைக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய வரம். தேவனோடு கூட உறவாடுவதற்கு, தேவனோடு கூட நம்ம பேசுவதற்கு கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய ஒரு சிறப்பான அனுபவம். அப்போ சிறப்பாக அவருடைய அன்பையும் மகிமையும் பரிசுத்தத்தையும் நம்ம என்ன செய்யலாம்? பிரதிபலிக்க முடியும். தேவனை அறிந்து கொண்டு, தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொண்டு அவருக்கு கீழ்ப்படிவதன் மூலம் அவர்கள் இவ்வாறு செய்ய முடியும். எல்லாரும் தேவன்கிட்ட என்ன செய்ய முடியாது? பேச முடியாது. தேவனுடைய அன்பை ருசித்து பார்த்தவர்கள் மட்டும்தான் தேவனோடு கூட பேச முடியும், தேவனோடு கூட உறவாட முடியும். தேவன் மேலே அன்பில்லாதவர்கள், தேவனை பற்றிய ஒரு உணர்வே இல்லாதவர்கள், தேவனை பற்றின ஒரு நம்பிக்கை இல்லாதவர்கள் தேவனோடு கூட ஒருபோதும் பேச முடியாது. அப்போ தேவனுக்கு கீழ்ப்படிவதன் மூலம், தேவனை அறிந்து கொண்டு தேவனுக்கு கீழ்ப்படிவதன் மூலம் நம்ம என்ன செய்ய முடியும்? அவரோடு கூட உறவாட முடியும், அவருடைய அன்பை நம்ம ருசித்து பார்க்க முடியும். ஆதியாகமத்தின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிப்போம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். இங்கே தேவனாகிய கர்த்தர் அவருடைய சாயலாக மனிதனை உண்டாக்கினதுனால மனிதனோடு கூட பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். மிருகங்களை படைத்தார், பறவைகளை படைத்தார், ஊரும் பிராணிகளை படைத்தார், கடலில் உள்ள மச்சங்களை படைத்தார். ஆனால் அவைகளோடு கூட தேவன் பேசினதாக பைபிளில் எந்த ஒரு இடத்துலையும் கொடுக்கப்படவில்லை. அவைகளோடு கூட தேவன் பேசவில்லை. ஆனால் பாருங்க, மனிதனை அவருடைய சாயலாக படைத்ததுனால இந்த இடத்துல என்ன செய்கிறார்? மனிதனோடு கூட அவர் பேசுகிறார். நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய் என்று மனிதனோடு கூட பேசுகிற தேவனாக நம்முடைய தேவன் காணப்படுகிறார். அப்போ பாருங்க, அவர்கள் பாவம் இல்லாமலும் பரிசுத்தவான்களாகவும் ஞானம் உள்ளவர்களாகவும் சரியானவற்றை மட்டும் செய்யும் தன்மை உள்ளவர்களாகவும் தேவனுடைய ஒழுக்க நெறிக்கு ஒத்தவர்களாகவும் இருந்தார்கள். மனிதனை படைத்த போது அவர்களுக்குள்ளாக பாவம் இருந்ததா? இல்லை. அவர்கள் தேவனுடைய கட்டளைக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிந்து வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் எப்பொழுது அந்த சாத்தானானவன் அந்த தோட்டத்திற்குள்ளாக புகுந்தானோ மனிதனுக்குள்ளாக பாவம் புகுந்து விட்டது. அப்போ பாருங்க, மனிதன் படைக்கப்பட்ட போது அவர்கள் பாவம் இல்லாதவர்களாகவும் பரிசுத்தவான்களாகவும் ஞானம் உள்ளவர்களாகவும், ஞானம் உள்ளவர்கள் என்று சொல்லி பார்க்கும்போது ஆதாம் கிட்ட கர்த்தர் படைத்த எல்லா மிருக ஜீவன்களையும் பறவைகளையும் கொண்டு வந்து விட்டு என்ன செய்கிறார்? அவைகளுக்கு பேரிட சொல்லி சொல்கிறார். பேரிட சொல்லி சொல்லும்போது அவனுக்கு எவ்வளவு ஞானம் இருந்ததுன்னா, ஒரு விலங்கினுடைய பெயர் இன்னொரு விலங்குக்கு சூட்டக்கூடாது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சிருந்து அதே பெயர் இன்னொரு விலங்குக்கு வராதபடிக்கு ஒவ்வொரு விலங்குக்கும் தனித்துவமான பெயர்களை ஆதாம் சூட்டினான். ஆதாம் அவைகளுக்கு என்னென்ன பேரிட்டாரோ அதுவே இன்றைக்கு வரைக்கும் நம்ம பேரிட்டு வழங்கி கொண்டு இருக்கிறோம். ஆதாம் நாய்க்கு நாயின் பேரிட்டதுனால தான் இன்றைக்கு வரைக்கும் அதை நம்ம நாயின்னு கூப்பிட்டு இருக்கோம். மாடுக்கு மாடுன்னு அவர் பேரிட்டதை இன்றைக்கு வரைக்கும் நம்ம மாடுன்னு கூப்பிட்டு இருக்கோம். இன்றைக்கு நம்ம அந்த பேரை மாற்றி அமைக்க முடியாது, அது உலகமும் ஒத்துக்கொள்ளாது. அப்போ பாருங்க, ஆதி மனிதனாகிய ஆதாம் அவ்வளவு ஞானமுள்ள மனிதனாக காணப்பட்டான். ஒரு நூறு விலங்குகளை நம்ம எடுத்துக்குவோம். நிறைய விலங்குகளை தேவன் படைத்தார். உலகத்தில் எவ்வளோ விலங்குகள் இருக்குது, பறவைகள் இருக்குது, எல்லாவற்றையும் படைத்தார். நம்ம எடுத்துக்காட்டுக்கு ஒரு நூறை எடுத்துக்குவோம். ஒன்றாவது ஒரு விலங்குக்கு நம்ம பேரிடுறோம். அப்படியே விலங்குகளுக்கு பேரிட்டு கொண்டு வரும்போது தொண்ணூற்றி ஒன்பது விலங்குகளுக்கு பேரிட்டு நூறாவது விலங்குக்கு பேரிடும்போது மீதி உள்ள தொண்ணூற்றி ஒன்பது விலங்குகளுக்கு என்னென்ன பேரிட்டோம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அந்த பெயர் எதுவோ நூறாவது விலங்குக்கு வராதபடி நம்ம பேரிட வேண்டும். அந்த அளவுக்கு ஞாபக சக்தி யாருக்கு இருந்தது? இந்த ஆதாமுக்கு இருந்தது. அவ்வளவு ஞானமுள்ள மனிதனாக ஆதாம் காணப்பட்டார்.
அப்போ படைக்கப்பட்ட போது பாவம் இல்லாமலும் பரிசுத்தவான்களாகவும் ஞானம் உள்ளவர்களாகவும் சரியானவை மட்டுமே செய்யும் தன்மை உள்ளவர்களாகவும் தேவனுடைய ஒழுக்க நெறிக்கு ஒத்தவர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் தேவனோடு தனி உறவு உள்ளவர்களாகவும் அதனால் அவருக்கு முற்றிலும் கீழ்ப்படுகிறவர்களாகவும் தேவனோடு நெருங்கிய தொடர்புள்ளவர்களாகவும் இருந்தார்கள். தேவனோடு கூட உறவாடி கொண்டிருந்த அனுபவம் தான் அந்த ஏதேன் தோட்ட அனுபவம். அவர்கள் பாவம் இல்லாமல் இருந்ததுனால தேவன் அவர்களோடு கூட எப்பொழுதும் உறவாடி கொண்டே இருந்தார், பேசிக்கொண்டே இருந்தார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்குறோம். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தபோது அவர்களிடம் தேவனை போல் இருந்த ஒழுக்க நெறி தவறிவிட்டது. அவங்க எப்போ பாவம் செய்தார்களோ அப்பொழுதே தேவனோடு இருந்த அவர்களுடைய ஒழுக்க நெறியும் தேவனோடு கூட அவர்கள் கொண்டிருந்த உறவும் முறிந்து விட்டது, தவறி போய் விட்டது. அப்போ அவர்கள் என்ன செய்யணும்? அதை புதுப்பிக்க வேண்டும். ஆதாமும் ஏவாளும் தேவனை போன்ற ஒரு இயற்கையான சாயலை பெற்றிருந்தார்கள். ஆவியிலையும் ஆத்மாவிலையும் தேவனை போல பரிசுத்தம் உள்ளவர்களாக, ஞானம் உள்ளவர்களாக, சரியானவற்றை மட்டுமே செய்யக்கூடியவர்களாக ஆதாமும் ஏவாளும் காணப்பட்டார்கள். ஆனால் பாருங்க, அவர்கள் ஆவி, உள்ளம், உணர்ச்சிகள், சுய உணர்வு, பகுத்தறியும் திறன் ஆகியவற்றை கொண்ட ஒரு தனி மனிதனாக அவர்கள் படைக்கப்பட்டார்கள். ஆண் பெண்ணுடைய சரீர அமைப்பு தேவனுடைய சாயலாக இருந்தது. மிருகங்களுக்கு அப்படி இல்லை. தம்மை அவர்களுடைய உருவத்தில் வெளிப்படுத்தும்படியாக தேவன் அவரை இவர்களுடைய உருவத்தில் வெளிப்படுத்தணும். அதாவது நம்மில் தேவன் வெளிப்பட வேண்டும். மனிதர்களாகிய ஒவ்வொருவரிலும் தேவன் வெளிப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் தேவனுடைய சாயலை பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக தேவன் அவருடைய சாயலாக மனிதனை படைத்திருக்கிறார். அதே சாயலில் அவருடைய குமாரனும் இயேசு கிறிஸ்துவும் ஒரு நாள் இந்த பூமிக்கு வரப்போகிறவராக இருக்கிறார். ஆணும் பெண்ணுமாக மனிதர்கள் தேவ சாயலாக படைக்கப்பட்டார்கள் என்பதால் அவர்கள் தெய்வத்தன்மை உடையவர்கள் என்று நினைத்துவிடக்கூடாது. அவர்கள் அவரை விட ஒரு தாழ்ந்த நிலையில் தேவனை சார்ந்து இருப்பவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்ம தேவனை விட ஒரு படி தாழ்ந்தவர்களாக, ஆனால் தேவனை சார்ந்து வாழ்கிறவர்களாக நம்ம படைக்கப்பட்டு இருக்கிறோம். சங்கீதம் எட்டு ஐந்தில், நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். தேவனுடைய சாயலாக மனிதன் படைக்கப்பட்டதுனால அவன் தெய்வத்தன்மை உடையவன் என்று நம்ம சொல்லிவிட முடியாது. தேவ தூதரை காட்டிலும் சற்று சிறியவனாக நம்மை தேவன் படைத்திருக்கிறார். அப்போ பாருங்க, நம்ம தேவனை சார்ந்தவர்களாக எப்படி தேவதூதர்கள் இடைவிடாமல் இயேசு கிறிஸ்துவை தேவனை ஆராதித்து கொண்டே இருக்கிறார்களோ அதை போல நாமளும் அவரை பரிசுத்தர் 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 என்று இடைவிடாமல் ஆர்ப்பரித்து கொண்டே இருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான், ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். இந்த மானிட வாழ்க்கை தொடக்கத்தில் ஆதாம் ஏவாளிலிருந்தே பெறப்பட்டது. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாருக்குமே தாயாக இருக்கக்கூடியவள் யார்? ஏவாள். தகப்பனாக இருக்கக்கூடியவர் ஆதாம். ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடியவள் இந்த ஏவாள் தான். அப்போ இந்த மானிட வாழ்க்கை முழுவதுமே யார் மூலமாக பெறப்பட்டது? ஆதாம் ஏவாளின் மூலமாக தான் பெறப்பட்டு எல்லாருமே அவர்களுக்குள்ளாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது. ஒரே மனுஷனாலே பாவம் என்று சொல்லும்போது ஆதாமினால் பாவம் இந்த உலகத்திற்குள்ளாக பிரவேசித்தது. அந்த பாவத்தினாலே எல்லா மனுஷரும் மரித்தவர்களாக, அதாவது தேவனை விட்டு பிரிந்த ஆத்தும மரணத்தை சந்தித்தவர்களாக எல்லா மனுஷரும் காணப்படுகிறார்கள். எப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நம்ம கழுவப்படுகிறோமோ அப்பொழுது அவருக்குள்ளாக நம்ம உயிர்ப்பிக்கப்படுகிறோம். அப்போ பாருங்க, ஒரே மனுஷனாகிய ஆதாமினாலே பாவம் இந்த உலகத்திற்குள்ளாக பிரவேசித்திருக்கிறது. அந்த பாவத்தினாலே மரணமும் இந்த உலகத்திற்குள்ளாக பிரவேசித்திருக்கிறது. அப்போ எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக மாறி போனார்கள். அப்போ ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடியவள் ஏவாள். அதே சமயத்தில் பார்க்குறப்ப இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுமே யாருடைய வழியில் வந்தவர்கள்? ஆதாம் ஏவாள் வழியிலே வந்தவர்கள். ஆனால் கர்த்தருக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் தேவனுடைய சாயலை தரித்து கொண்டவர்களாக காணப்படுகிறார். அதுதான் பவுல் சொல்வார், இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அப்போ நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவனிடமாக மன்னிப்பை பெறும்போது நாம் தேவனுடைய சாயலை மறுபடியுமாக பெற்றுக்கொள்கிறோம். ஆதாமினால் இழந்து போன தேவனுடைய சாயலை நாம் மறுபடியுமாக அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படும் போது நாம் பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு தகுதியாகிறோம். கர்த்ததாமே இந்த செய்தியை கேட்ட உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவாதி தேவனையும் என் நன்றியோடு துதிக்கிறோம். இதை இப்பொழுது நாங்கள் பார்த்து இந்த ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. இதை உம்முடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாங்கள் ஆதாமினால் ப பாவம் செய்த போது மரித்த சூழ்நிலையை காணப்படுகிறோமே தகப்பனே. இப்போ உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவப்படும் போது கர்த்தராகிய தேவன் எங்கள் ஒவ்வொருவரையும் புது சிருஷ்டியாக நீர் மாற்றுகிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இது உம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளைகளாகிய நாங்கள் தொடர்ந்து அந்த பரிசுத்த தன்மையை நாங்கள் காத்து கொண்ட பிள்ளைகளாக நாங்கள் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இது உம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்படாமல் இன்னும் அநேக உம்மை விட்டு பிரிந்து போன மரித்து போன சூழ்நிலை காணப்படுகிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்ததாமே நீங்கள் தொட்டு உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து உம்முடைய சாயலை மறுபடியுமாக அவர்களுக்குள்ளாக நீர் புதுப்பிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியாக செய்யப்படுற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.